நமோ நாராயணாய. குலசேகராழ்வார் நம்பெருமாளை குழந்தையாக பாவித்து தாலாட்டு பாடுகிறார். 10வது பாட்டு. முதலில் பாட்டை சொல்லிவிட்டு, அதன் பிறகு விளக்கம் சொல்லிவிட்டு, அதன் பிறகு ஆனந்தமாக தாலாட்டு பாடுவோம். ஹரி ஓம் நமோ நாராயணாய. தேவரையும் அசுரரையும் திசைகளையும் படைத்தவனே, யாவரும் வந்து அடி வணங்க அரங்க நகர் துயின்றவனே, காவிரி நல் நதிபாயும் கணபுரத்தின் கருமணியே, ஏவரி செஞ்சிலை வலவா ராகவனே தாலேலோ. இதற்கு விளக்கம்: தேவரையும் அசுரரையும் திசைகளையும் படைத்தவனே, எல்லோரும் வந்து உன் திருவடி வணங்க திருவரங்கத்தில் துயில்கின்றவனே, காவிரி நதிபாயும் திரு கண்ணபுரத்தில் வாழும் மாணிக்கமே, நெடிய சிறந்த வில்லை வலக்கையில் உடையவனே ராகவனே தாலேலோ. இனி நாம் ஆனந்தமாக தாலாட்டு பாடுவோம். ஆரிரரிராரோ ஆரிரரிராரோ, தேவரையும் அசுரரையும் திசைகளையும் படைத்தவனே, யாவரும் வந்தடி வணங்க அரங்கநகர் தூயின்றவனே, காவிரி நல் நதி பாயும் கணபுரத்தின் கருமணியே, ஏவரி செஞ்சிலை வலவா ராகவனே தாலேலோ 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 ஆரிரரீராரோ.